கர்நாடகாவில் ஒரு சட்டமன்ற தொகுதியில் திடீரென்று அந்த கார்ப்பரேஷன் என்ன பண்ணுது, இந்த வாக்காளர்கள் பற்றிய ஒரு ஆய்வை ஒரு தனியார் நிறுவனத்தில் கொடுத்து நடத்த சொல்லுது. ஒரே ஒரு குறிப்பிட்ட தொகுதியில். எதுக்குடா திடீரென்று election கமிஷன் இல்லாமல் இந்த கார்ப்பரேஷன் அந்த ஊர் நகராட்சி அல்ல மாநகராட்சி எப்படி நடத்தலாம், அது ஏன் தனியாட்ட கொடுக்குறீங்கன்னு காங்கிரஸ் தான் அங்கே முக்கியமான கட்சி, இது நடக்கிறது பாஜக ஆட்சி முந்தைய ஆட்சியில் இவங்க தகராறு பண்ணுறாங்க. அது இழுபடையாக இருக்குது. ஆனால் அவன் அதுக்குள்ளே சர்வே எடுத்து கொடுத்துட்டு போயிட்டான் அந்த நிர்வாகம். பா நாடாளுமன்ற தேர்தல் வருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அது ஆறு சட்டமன்றங்களை கொண்ட ஒரு மக்களவை. அதில் காங்கிரஸ் வேட்பாளர் நிற்கிறாரு, பாஜக வேட்பாளர் நிற்கிறாரு. காங்கிரஸ் வேட்பாளர் ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் அஞ்சு தொகுதிகளில் ஜெயிக்கிறார். ஒரே ஒரு தொகுதி அது மிக மிக குறைவான வாக்குகளை பெற்ற காரணத்தினால அவர் நாடாளுமன்ற தேர்தலில் தோக்குறார். அந்த தொகுதி தான் இவங்க ஆராய்ச்சி பண்ணாங்கல்ல, ஒரு தனியாட்டை கொடுத்து அந்த தொகுதி. இப்போ பார்த்தா பல லட்சம் பல ஆயிரம் வாக்காளர்கள் அந்த தொகுதியில் மட்டும் காலி. இது போதும்னு நினைக்கிறேன். அப்படின்னா தயவு செஞ்சு இப்போ நமக்கு இன்னும் ஆறு மாதத்தில் தேர்தல் வரப்போகுது. நீங்களாம் இது வரைக்கும் ஓட்டு போட்டிருப்பீங்க, இது வரைக்கும் போட்டிருக்கீங்க, இனிமே போடுவீங்களா தெரியாது. அப்போ ஜனநாயகத்துடைய அடிப்படை தேர்தல், தேர்தலுடைய அடிப்படை எனக்கு வாக்களிக்கிற உரிமை. ஆனால் அதை இன்றைக்கு பறிக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தை இந்த மோடி அரசு உருவாக்கி இருக்கிறது. சட்டபூர்வமாக வேண்டாம், நாடாளுமன்றத்தில் போட்டு இப்படி அலக்களிச்ச இந்த ஜனநாயகம் என்ன ஒன்று கதிக்கு ஆளாகும், யோசிச்சு பார்க்கணும். ரெண்டாவது, இந்த ஜனநாயகத்தின் மிகப்பெரிய ஆபத்து பணத்தின் அதிகாரம். இது ஜனநாயகம் அல்ல, பணநாயகம். இப்போ கூட நான் ஒரு விவாதத்தில் வரும்போது நான் அந்த மாதிரி பேசின உடனே, என்னங்க பணநாயகம், நம்ம தேர்தல் ஆணையம் தான் தெளிவாக சொல்லிருச்சுல, எவ்வளோ பெரிய பணக்காரர் நின்னாலும் வேட்பாளராக அவர் இவ்வளவு இத்தனை லட்சம் ரூபா தானே தேர்தல் செலவு செய்ய முடியும். ஆக ஒரு ஏழை நின்னாலும் சரி, கோடீஸ்வரன் நின்னாலும் சரி, இத்தனை லட்சம் ரூபா தான்யா, ஏப்பா சூப்பர்யா. அதெல்லாம் சரிதான், எழுத்துல தான் இருக்குது. ஆனால் நாங்கள் இங்கே சிம்மக்கல்ல குடியிருந்தோம். அப்போ எங்கள் வீட்டில் இருந்து பக்கத்தில் இருக்கிறவங்க ரொம்ப வருத்தத்தோடு வந்தாங்க. தம்பி, இந்த அநியாயத்தில் நீங்கள் கேட்க மாட்டீங்களா? நாங்கள் என்னங்கம்மா, பக்கத்து வீட்டில் அஞ்சு ஓட்டுங்க ஐயா. அன்னைக்கு நான் இது நடந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி ஒவ்வொரு ஓட்டுக்கு ஆயிரம் வீதமாக ஐயாயிரம் கொடுத்தாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் மூணு பேர் இருக்கோம், மூவாயிரம் ரூபா வரவே இல்லையா. நீங்கள் தான் என்னன்னு கேட்கணும். என்னைய வந்து நான் அசந்து போயிட்டேன். இதில் கூத்து என்னன்னா, அப்படி வந்து கேட்டவங்க ஒரு மிடில் கிளாஸ். இப்போ நான் விஸ்வநாதபுரத்தில் இருக்கேன், என்ன லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட்டு, அங்கே இருக்கவங்க அப்பர் மிடில் கிளாஸ். அங்கே வந்து ஒரு அம்மா வந்து என் ஒய்ஃபுக்கிட்ட என்ன புகார் பண்ணுதுன்னா, லீலாவதி உனக்கு தெரியுமா விஷயம், நமக்கெல்லாம் காசு கொடுக்க சொல்லி இந்த ஒரு குறிப்பிட்ட அம்மாவை சொல்லி அதுக்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கு. அந்த அம்மா தனக்கு வேணுங்கிற ஆளுக்கு மட்டும் கொடுத்துருச்சு, எனக்கு வரவே இல்லை. அப்பர் மிடில் கிளாஸ் என்ன ஆயிடுச்சு எனக்கு உண்மையே புரியல. இந்த மாதிரி ரூபா கொடுத்து தான் முதல்ல வாக்குரிமை அவன் காலி பண்ணுறான். உங்களுக்கு வாக்குரிமை இருந்தால் அதை நீங்கள் வந்து விலைக்கு விற்கவும் தயாரான ஒரு பழக்கத்தை, ஒரு மனோநிலையை உயர் மத்திய தரவர்கள் பாவம் ஏழை பாழைகளை சொல்லி என்ன பேச்சு அவங்க சொல்வதற்கு நமக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது? ஓட்டு போட வரணும்னா ஒரு நாள் கூலி போயிருமியா? அப்போ இந்த கட்சி தான் எனக்கு ரூபா கொடுக்குன்னா அந்த கட்சிக்கு தான் போடுவான். ரெண்டு கட்சியும் கொடுத்தா தான் அவனுக்கு சிக்கலை. அது சினிமாவில் வந்த மாதிரி அதில் ஒரு குத்து இதில் ஒரு குத்து விட்டு அது சீட்டை எடுத்துகிட்டு வந்துட வேண்டியதான் கையோட. பாரு நம்பாட்டினா நீ கொடுத்த ரூபாய்க்கு இங்கே ஒரு குத்து, அவன் கொடுத்த ரூபாய்க்கு அங்கே ஒரு குத்து. நம்ம வடிவேல் ஜோக்கு. ஏன்னா ஒரு நாள் நான் வேலைக்கு போகாமல் இந்த மாதிரி அங்கே போய் ஓட்டு போட வரிசையில் நின்று போடணும், எனக்கு சம்பளம் இல்லை, யார் கொடுப்பது? அப்போ தினக்கூலிகளுக்கு அந்த நாள் சம்பளத்துடனான லீவு தினக்கூலிகளுக்கு. மித்தவங்களுக்கெல்லாம் இருக்கு உண்டா? அப்போ எப்படி ஓட்டு போடுவான்? இது இது உள்ளே போனீங்கன்னா வரிசையாக வரும். ஆனால் பிரச்சனை வந்து பணத்தினுடைய ஆதிக்கம். இவ்வளவு பணம் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு எப்படி இருக்குது? எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி பணக்காரங்கிட்ட வசூல் பண்ணி ரூபா தருவாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் மோடி சூப்பராக ஐடியா பண்ணார். தேர்தல் பத்திரம்னு இந்த ஊழலையே சட்டபூர்வமாக்கிட்டாப்புல. இப்போ எது ஊழல்? ஒரு சட்டம் இருக்கு, அதுக்கு விரோதமாக போனால் ஊழல். அந்த ஊழலையே சட்டபூர்வமாக்கிட்டா அது எப்படி ஊழல் ஆகும்? அதனால ஐயா நீங்கள் எந்த கட்சிக்கு வேணாலும் பணம் கொடுக்கலாம், எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம், கொடுத்தவன் பேரும் தெரியாது, வாங்கின கட்சி பேரும் தெரியாதுடான்ட்டான். சூப்பர். இந்த கொடூரத்தை எதிர்த்து வழக்கு போட்ட ஒரே கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான். அது மட்டும்தான் வாங்கவும் இல்லை இந்த தேர்தல் பத்திரம். அவங்க வழக்கு அது அஞ்சாறு வருஷம் அதுக்குள்ளே வண்டி ஓடி ஜெயிச்சு வந்துட்டானுங்க. இந்த ஒன்றை மட்டும் சொல்கிறேன், இந்த பணத்தினுடைய அதிகாரத்துக்காக என்ன கூத்துனா இந்த தேர்தல் பத்திரத்தை தடை பண்ணியாச்சு. அதுக்கு பிறகு இந்த விஷயங்கள்லாம் வெளியிட சொல்லி உச்ச நீதிமன்றம் சொல்லி வந்துச்சு. எனக்கு ஒரு ஆங்கில ஏட்டில் ஒரு முழு பக்கம் செய்தி வந்துச்சு. நான் விவாதத்துக்கு அதை கையில் எடுத்துகிட்டு போனேன் ஒரு நாள். அது என்ன செய்தி என்றால், ஒரு நாற்பத்தோரு கம்பெனிகளிடம் பாஜக தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நிதி வாங்கியிருக்கு. அது ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தொம்போது கோடி ரூபா.
அந்த நாற்பத்தோரு கம்பெனிகளும் ஒன்று சொன்ன மாதிரி என்னன்னா அவ்வளவு வழியும் ரைடு போயிருக்காங்க. சிபிஐ ரைடோ அல்லது அமலாக்கத்துறை ரைடோ அல்லது ஐடி வருமானத்துறை ரைடோ. இந்த பத்திரிக்கை என்ன செஞ்சிச்சுன்னா ஒவ்வொரு கம்பெனி பேரை போட்டு அதுக்கு கீழே எத்தனாம் தேதி ரைடு நடந்துச்சு, எப்போ இவன் தேர்தல் பத்திரம் வாங்கினான், பூரா போட்டான். நான் அதை கொண்டு போய் காமிச்சேன் பாஜக சார்பாக வந்தவங்ககிட்ட, இதுக்கு என்ன பதில்? பதிலே சொல்லலை.